வங்காளதேச பிரதமர் ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்து நாட்டை விட்டு தப்பி ஓட்டம். வங்காளதேச மாணவர்கள் புரட்சியால் ஏற்பட்ட நெருக்கடியை தொடர்ந்து அந்நாட்டின் பிரதமர் ஷேக் ஹசீனா தமது பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். மேலும் சகோதரி ஷேக் ரெஹானாவுடன் வங்காளதேசத்தை விட்டு தப்பி வெளியேறியிருக்கிறார். வங்காளதேசத்தை விட்டு தப்பி ஓடிய ஷேக் ஹசீனாவும் அவரது சகோதரி ஷேக் ரெஹனாவும் இந்தியாவில் மேற்கு வங்க மாநிலம் அல்லது திரிபுராவில் தஞ்சம் அடைந்திருப்பதாக டாக்கா ஊடகம் தகவல் தெரிவிக்கின்றன. இதற்கு முன்னதாக மாணவர்கள் போராட்டத்துக்கு மதிப்பளித்து பிரதமர் ஷேக் ஹசீனா உடனடியாக தமது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அந்நாட்டு ராணுவம் கெடு விதித்தது. வங்காளதேச விடுதலை போரில் ஈடுபட்ட ராணுவத்திற்கான அரசாங்கத்தின் ஒருதலை பட்சமான இட ஒதுக்கீட்டுக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம் வெடித்தது. இந்த போராட்டம் அரசுக்கு எதிரான புரட்சியாக உருமாறியதில் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இதனால் வங்காளதேசம் முழுவதும் அசாதாரண பதற்றம் ஏற்பட்டது. இதனை அடுத்து வெளிநாட்டவர்கள் தங்கள் நாடுகளுக்கு உடனடியாக திரும்பினர். இந்த நிலையில் வங்காளதேச ராணுவ அதிகாரிகள் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வருவது தொடர்பாக ஆலோசனை நடத்தி ராணுவ தளபதி நாட்டு மக்களிடையே உரையாற்றினார். மேலும் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா உடனடியாக பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும் ராணுவம் அறிவுறுத்தியது. ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்ய 45 நிமிடம் கெடு விதித்ததால் வேறு வழியே இல்லாமல் ஷேக் ஹசீனா தமது பதவியை ராஜினாமா செய்துவிட்டதாக ஊடக தகவல்கள் மேலும் கூறப்பட்டது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.